பாருங்க, டேட்டு பாருங்க, 1996 கலைஞர் மதுவிலக்கை ஒழிக்கிறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு. இல்ல, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது பாருங்க ஸ்டாலின். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது பாருங்க ஸ்டாலின் எப்போ வந்துக்கிறாரு? இப்போ வந்து ஆட்சிக்கு. அவரும் மது விலக்கை ஒழிக்கிறேன்னு சொன்னாரு, அதையும் பண்ணல. அதுக்கப்புறம் பேரு அவரோட பேரன், கலைஞரோட பேரன்.
யாரு?
பாத்துங்க, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும். அதையும் மூடல. அதுக்குதான் வந்து கவுண்டர் குத்துக்கிறாங்க ஒரு கவுண்டரு. மூணு தலைமுறையா மக்களை வந்து முட்டலாக்கியதுக்கு பேர் தான் திராவிட மாடலான்னு கேட்டுக்கிறாங்க. ஓகேவா?
இந்தியா கூட்டணி.
ஓப்பனா சொல்லட்டுங்களா? நானும் குடிக்கிறேன் தான். நீங்க டிஆர்பில போடுங்க, எதுல வேணா போடுங்க, என் பேரு கெட்டு போனாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இப்ப கூட சொல்லட்டுங்களா, நான் குடிச்சுதாங்கிறேன், குடிக்காம இல்ல. ஆனா வந்து அந்த குடித்துக்காரனு மூடுங்க. மூடிட்டீங்கன்னா எப்படி குடிப்பாங்க மனுஷனுங்க? குடிக்க மாட்டாங்க.
எங்கடா குடிக்கிறீங்க?
மொத்தமா மூடிட்டா பிளாக்ல இருந்து முடுங்குங்க மொத்தமா.
விக்கிறாங்க.
கஞ்சா விற்கிறோம், அது விற்கிறோம், அதெல்லாம் விட்டுறீங்க. ஏன் குடிக்கிற வந்து போய் நேத்து கூட ரெண்டு போலீஸ்காரர் வந்தாங்க அங்க. வந்து வந்து குடிக்கிறவன் வந்து கீழே ஊத்திட்டு போனாங்க. அது ஏன் வந்து இது பண்றாங்க? கஞ்சா அடிக்கிறவன் பிடிக்க வேண்டியதானே, வெட்டுறான் அவனை பிடிக்க வேண்டியதானே, குத்துறான் அவனை பிடிக்க வேண்டியதானே, ஏன் அதை பண்ண மாட்டாங்க?